அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். காதலிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒன் சைடு லவ்னாச்சும் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒரு பெண் நம்மளை காதலிக்கிறாங்க, ஒரு ஆணை காதலிக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் வெளிப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் என்ன, அந்த விஷயங்கள் மூலம் அந்த பெண் உங்களை எந்த அளவுக்கு ஆழமாக, உண்மையாக, வலிமையாக காதலிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. சில அறிகுறிகளும் சில செயல்களும் வைத்து ஒரு பெண் உங்களை எந்த அளவுக்கு காதலிக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
முதல் அறிகுறி, ஒரு பெண் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை பற்றி முழுவதும் தெரிந்து கொள்ள ஆசைப்படுவாங்க. உங்களை பற்றி சின்ன சின்ன விஷயங்களை கூட விடாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு பிடிக்காதது, உங்களுடைய கனவு, லட்சியம், ட்ரீம் என்ன, இது போல் அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ள விருப்பம், ஆர்வம் அதிகமாக இருக்கும். மேலும் உங்களுடைய உலகத்தில் அவங்களும் ஒரு பங்காக இருக்கணும், ஒரு மெம்பராக இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. உங்களுக்கே சில விஷயங்கள் உங்கள் மீது அக்கறை இல்லாமல் இருந்தாலும் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் மீதும் அவங்க அக்கறை எடுத்துக்கொண்டு தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான். இரண்டாவது அறிகுறியாக, ஒரு ஆண் என்பவன் ஒரு பெண்ணை பாதுகாக்கக்கூடிய ஒரு மனநிலை கொண்டவன். ஒரு பெண் என்பவள் ஒரு ஆணை தாய்மையுடன், அக்கறையுடன், கேரிங்காக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர்கள். அந்த ஒரு பெண் உங்களை தாய்மை உணர்வோடு ரொம்ப அக்கறையாக, கேரிங்காக நீங்கள் சஃபராக இருக்கும்போது, கஷ்டப்படும் போது உங்களுக்கு தேவையான அட்வைஸும் உங்களுக்கு தேவையான உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு பெண். இந்த அறிகுறி இருந்தால் அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். மூணாவது அறிகுறியாக, உங்களை ஒருவர் உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னா உங்களை அவங்க எப்பொழுதுமே சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. சில நேரங்களில் கருத்து வேறுபாடு இருந்தாலும், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் உண்மையாக உங்களை காயப்படுத்தணும், வேதனைப்படுத்தணும் அப்படின்னு எண்ணம் இருக்காது. சூழ்நிலையால் உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களை சந்தோஷமாக வைத்திருக்கவே அவர்கள் விரும்புவார்கள். உங்களுடைய life partner உங்களுடைய லட்சியம், உங்களுடைய ட்ரீம், அதை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு தேவையான உதவி ஃபிசிக்கலாகவும் எமோஷ்னலாகவும் செய்கிறாங்க அப்படின்னா, உங்கள் லட்சியத்தை அடைவதற்கு தேவையான ஆலோசனை, உங்கள் லட்சியத்தை அடைவதற்கு தேவையான பணம், உதவி, அறிவுரை, இது அனைத்தும் வழங்கக்கூடிய ஒரு பெண், அதை நீங்கள் அடைவதற்கு தேவையான ஊக்கம் அளிக்கக்கூடிய ஒரு பெண் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. நான்காவது அறிகுறியாக, ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை, மிகவும் சவாலான ஒரு சூழ்நிலை, மிகவும் வேதனையான ஒரு நிலை வரும்போது உங்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு பெண் உங்கள் அருகில் இருந்து உங்களுக்கு தேவையான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் சப்போர்ட்டையும் தருவாங்க.
அந்த பெண்ணை மட்டும் நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே கைவிடக்கூடாது. அவர்கள் நம்மளை உண்மையாக நேசிக்கிறார்கள் என்று பொருள். சில போலியாக பழகக்கூடிய பெண்கள் நாம் நல்ல வசதி வாய்ப்புடன் இருக்கும்போதும் நல்ல பேரு புகழோடு இருக்கும்போதும் நம்மளோட இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு ஏதாவது கஷ்டம், துன்பம், துயரம்னும் போது நம்மளை விட்டு விலகிடுவாங்க. ஆனால் நம்மளை உண்மையாக நேசிக்கக்கூடிய பெண்கள் அந்த சூழ்நிலையில் தான் மிகவும் நெருக்கமாகவும் சப்போர்ட்டாகவும் நமக்கு மேலும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார்கள். அந்த பெண்கள் நம்மளை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. ஐந்தாவது விஷயமாக நம்மளுக்கு பிடித்த ஒரு விஷயம், நம்மளுக்கு மிகவும் மிகவும் பிடித்த சில செயல்கள் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளுக்கு செய்வாங்க. நம்மளுக்கு பிடிச்ச ஒரு டிஷ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு, நம்மளுக்கு பிடிச்ச சாங்கை நம்மளுக்காக டெடிகேட் பண்ணுவாங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைப்பாங்க, இல்லை நம்மளுக்கே சென்ட் பண்ணுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது டிவியில் இவருக்கு பிடிக்கும் இந்த பாட்டு அப்படின்னு வச்சு விடுவாங்க. இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்காக நமக்கு பிடிச்ச விஷயத்தை கவனித்து நமக்கு செய்கிறாங்க இல்லையா, அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆறாவது அறிகுறியாக ஒரு பெண் மிகவும் நேர்த்தியாகவும் சுத்தமாகவும் கரெக்டாகவும் பர்ஃபெக்ஷனாகவும் இருப்பாங்க. எந்தவித குறையும் இருக்காது. ஆனால் சில நேரங்களில் சில ஆண்கள் கிட்ட கொஞ்சம் டைம் கீப்பிங் இருக்காது, சில விஷயங்களை தள்ளி போடுவாங்க, சில பயந்து சுபாவமாக இருப்பாங்க, கல்வியில் அறிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், செல்வாக்கில் கொஞ்சம் அறிவு கம்மியாக இருக்கும். நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த உண்மையான அன்பையும் பாசத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் நீங்கள் எந்த நிலையில் எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த விஷயம் கூட அவர்கள் உங்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. ஏழாவது அறிகுறியாக உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்கள் உறவுகள் மீது அதிகமான அக்கறை இருக்கும். அந்த உறவுகளுக்கு தேவையான உதவிகள் அவர்களிடம் அன்பாகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் இவர்கள் நடந்து கொள்வார்கள். உங்களுடைய அப்பா அம்மா, உங்களுடைய சிஸ்டர்ஸ், உங்களுடைய பிரதர்ஸ், அவங்கக்கிட்டேயும் இவங்க ரொம்ப அன்பாகவும் கேரிங்காகவும் நடந்துக்குவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட பாசமும் அக்கறையும் செலுத்துறீங்களோ அதே அளவு அக்கறையும் உங்களுடைய life partner, உங்களுடைய மனைவி, உங்களுடைய காதலி அன்பாகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் அது உண்மையாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். எட்டாவது விஷயமாக உங்கள் life partner உங்களோட நேரத்தை செலவிடுவதை ரொம்பவும் மதிப்பாகவும் பொக்கிஷமாகவும் கருதுவாங்க. தன் லைஃப்பில் நடந்த சந்தோஷமான விஷயங்களை உங்களிடம் ஷேர் பண்ணுவாங்க. அவங்க லைஃப்பில் நடந்த ரொம்ப கஷ்டமான விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. உங்களை நம்பி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. உங்களுடன் நேரத்தை செலவிடுவதை மிகவும் முக்கியமாக கருதுகிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு நபர். அவங்க உங்களை உயிருக்கு உயிராக நேசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒன்பதாவது அறிகுறியாக ஒவ்வொரு பெண்ணின் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் கசப்பான ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த சூழ்நிலையை உங்களை நம்பி அவங்க சொல்கிறாங்க. அவங்க அந்த அளவுக்கு உங்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். உங்களை அந்த அளவுக்கு நம்புகிறாங்க, உங்களை அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. அதனால தான் தன்னுடைய கடந்த காலம் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை, நான் அந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கேன், இப்போ மறுபடியும் அந்த தப்பை நான் கண்டினியூ பண்ணலை, இருந்தாலும் அதை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உங்களை நம்பி சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். 10வது அறிகுறியாக, அவள் உங்களுக்கு பிடிச்சதை நிறைய செய்வாள். நீங்கள் அதை பாராட்டணும், நீங்கள் அதை அப்ரிஷியேட் பண்ணணும்னு எதிர்பார்க்க மாட்டா. ஆனால் நீங்கள் அதை உண்மையாக ஏற்றுக்குவீங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு முறையும் இது நல்லா இருக்குது, இது சூப்பராக இருக்குது, நீங்கள் thank you சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்களுக்காக உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனப்பூர்வமாக அர்ப்பணிப்பாக அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. 11வது அறிகுறியாக, அந்த பெண் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறந்த நண்பனாகவும் உங்களுக்கு சிறந்த ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு சிறந்த அட்வைசராகவும் விளங்குவாங்க. மனைவி என்பது ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாவித ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணுவோம், ஒரு மனைவி கிட்ட சொல்லாத விஷயங்களை கூட ஷேர் பண்ணுவோம். ஒரு ஆண் மற்றொரு பெண்ணை பற்றி தன் மனைவிடம் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த மனைவி அந்த ஆணுக்கு ஒரு நண்பனாக இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்டாகவும் ஒரு அட்வைசராகவும் இருக்கக்கூடிய ஒரு பெண் உங்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. 12வது அறிகுறியாக, ஒரு பெண் எந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ரொம்ப பிஸியாகவே இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. தனக்கு குழந்தைகள் பிறந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஜாபில் இருந்தாலும் சரி, தன் கணவன் தான் ஃபஸ்ட்டு. தன் கணவனுக்கு தேவையான விஷயங்களையும் தன் காதலனுக்கு தேவையான விஷயங்களையும் தன் அன்புக்குரியவருக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செய்த பிறகு தான் மற்றவர்களுக்கு செய்வேன் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, தான் அப்பா அம்மாவே இருந்தாலும் ஃபஸ்ட்டு என்னுடைய ஹஸ்பண்ட், அவரை நான் உண்மையாக நேசிக்கிறேன், அவரு என்னை உண்மையாக நேசிக்கிறாரு, அவருக்கு தேவையான விஷயங்களை நான் செஞ்சுட்ட பிறகு தான் உங்களுக்கு நான் செய்வேன் அப்படின்னு உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். 13வதாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு பெண் உங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களை கூட தியாகம் பண்ணலாம். தன் கணவனுக்காக, தன் குடும்பத்துக்காக தன்னுடைய கரியர் லைஃபையே அவங்க தியாகம் பண்ணுவாங்க. தன்னுடைய ட்ரீமை அவங்க தியாகம் பண்ணுவாங்க. தன்னுடைய ஆசைகளையும் பல விஷயங்களும் தியாகம் செய்வாங்க. இது போல் உங்களுக்காக தியாகம் செய்யக்கூடிய ஒரு பெண் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக சொல்லப்படுது. 14வது அறிகுறியாக, ஒரு பெண் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கும் சரி, இல்லை உங்கள் குடும்பத்திற்கும் சரி ஏதாவது ஒரு தவறான விஷயம் செய்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு தவறான ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகிறீங்க, ஒரு கெட்ட பழக்கத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அவங்க அதை பொறுத்துக்க மாட்டாங்க. உங்களுடைய உடலுக்கும் அது கேடு, இதனால் குடும்பத்தினுடைய அமைதியும் சந்தோஷம் கெட்டு போகணும் போது அதை பொறுத்துக்கவே மாட்டாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதை எப்படியாவது நிறுத்தணும், அதிலிருந்து உங்களை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்பவும் ஆர்வமாகவும் ரொம்பவும் துடிப்பாக இருப்பாங்க. நீங்கள் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானாலோ, இல்லை ஸ்மோக்கிங் ஹேபிட்டுக்கு அடிமையானாலோ, இல்லை ஆன்லைனில் சூதாட்டத்துக்கு அடிமையானாலோ, ஏதாவது வேறு ஏதாவது ஒரு பெண்ணோட தவறான ஒரு இன்டென்ஷனோட நீங்கள் பழகுறீங்கனாலோ அது தவறு. அந்த வழியில் போனீங்கன்னா நீங்களும் கெட்டுடுவீங்க, குடும்பமும் கெட்டு போயிடும் அப்படின்னு அதை பொறுத்துக்காமல் அதுலேருந்து வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். 15வது அறிகுறியாக ஒரு பெண் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க, உயிருக்குயிராக நேசிக்கிறாங்க அப்படின்னா உங்களை எங்கே பிரிஞ்சிருவோமோன்னு ஒரு பயம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த பயத்தின் வெளிப்பாடு சில நேரங்களாக கோபமாக வெளிப்படும், சில சந்தேகங்களாக வெளிப்படும், ஓவர் பொசிஷனஸாக வெளிப்படும். இது வந்து தவறல்ல. உங்களை பிரிஞ்சிடக்கூடாது, உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு ஆர்வத்தால், ஒரு ஆசையால் உங்கள் மீது அதிகமான அக்கறையும் உங்கள் மீது அதிகமான கேரிங்கும் இருக்கும். அந்த ஒரு பயம் வந்து இருந்துச்சு அப்படின்னா, உங்களை பிரிஞ்சிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் ஒரு பெண்ணிடம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே உங்கள் வாழ்க்கை துணையிடம் இருக்கா அப்படின்னு போய் நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வெளிப்படையாக தெரியும், சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வெளிப்படையாக தெரியாது. ஏன்னா அந்த பிஸி வேர்ல்டில் நீங்கள் வேகமாக இருப்பீங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய 1-2 விஷயங்கள் கூட உங்களுக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த பெண் உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு தேவையான அன்பையும் அவங்களுக்கு தேவையான கேரிங்கையும் அவங்களுக்கு தேவையான டைமையும் நம்ம முதல்ல முக்கியமாக கொடுத்தோம் அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக போகும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெண் நம்மளை காதலிக்கிறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒரு காதல் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காதலை திருமணம் வரைக்கும் கொண்டு சென்று வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுவது தான். பெற்றோருடைய சம்மதத்துடன் சமுதாயத்தின் நல்ல மதிப்பாகவும் உயர்வாகவும் வாழ்வது தான் காதலித்தவர்களுடைய காதலுக்கு சிறந்த மரியாதை. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் எத்தனை வருடம் காதல் பண்ணுறீங்க? நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.